Thalapathy Vijay அவர்கள் அழகிய தமிழ் மகன் படத்துக்கு பிறகு பெரும் இடைவெளி விட்டு அதன் பின்னர் மீண்டும் நெகட்டிவ் கதாபாத்திரத்தில் நடித்த படம் தான் த கோட். இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் உருவாக்கிற இந்த படம் வந்து கடந்த ஐந்தாம் தேதி உலகம் முழுங்கிலும் வந்து வெளியாகி இந்த படத்துக்கு விஜய் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் கிடைத்துட்டு வருது. படத்தை வந்து சுமார் நானூறு கோடி பட்ஜெட் செலவில் ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்தாங்க. இதில் விஜய்க்கு மட்டுமே வந்து இருநூறு கோடி ரூபாய் சம்பளம். படம் வெளியாகி இன்று வரை, அதாவது எட்டாம் தேதி செப்டம்பர் எட்டாம் தேதி வரைக்கும் நான்கு நாட்கள் ஆகுது. இந்த நிலையில் முதல் மூணு நாட்களில் பாக்ஸ் ஆஃபீஸ் வசூலை வந்து கலக்கிட்டு வருது கோட் திரைப்படம். படக்குழுவினர் அளித்துட்டு வரும் ஒவ்வொரு பேட்டியிலுமே வந்து விஜய் ரசிகர்களுக்கு இது வந்து செம ட்ரீட்டாக இருக்கணும், அதே போல் வந்து அனைத்து ரசிகர்களும் இந்த படம் வந்து திருப்திப்படுத்தும் காட்சிகள் இருக்கும்னு வந்து படக்குழுவினர் தொடர்ந்து கூறிட்டு வந்தாங்க. அதற்கேற்றபடியே வந்து இந்த படத்தில் படையப்பா பிஜிஎம்மும் குணா பட வசனமும் மங்காத்தா பிஜிஎம்மும் தூள் பட பாடல் வரிகளும் கில்லி படம் அப்படி போட டான்ஸனும் மகேந்திர சிங் தோனின்னு பல காட்சிகள் இந்த படத்தில் வைத்திருக்காங்க. அனைத்து தரப்பு ரசிகர்களையுமே வந்து குஷிப்படுத்தும் வகையிலும் திருப்திப்படுத்தும் வகையிலும். நடிகர் விஜய் வந்து சினிமாவிலிருந்து விலகி முழுக்க முழுக்க அரசியலுக்கு செல்ல இருக்கிறதுனால கோட் படம் தான் அவரது கடைசி இரண்டாவது படமாக அமைந்திருக்கு. கோட் படத்துக்கு பிறகு எச் வினோத் இயக்கத்தில் ஒரு படத்தில் நடிக்கிருக்கார். அதுதான் அவருடைய கடைசி படம். இதனால் கோட் படத்தை பார்க்க வந்து பல ரசிகர்களும் வந்து ஆர்வம் காட்டிட்டும் வந்திருக்காங்க. இதனால் வந்து பல ரசிகர்களுமே கூட வந்து வெங்கட் பிரபு தளபதிக்கு செம ஃபேர்வெல் படம் கொடுத்துருக்காருன்னு வந்து வெங்கட் பிரபுவையும் வந்து பாராட்டிட்டும் வர்றாங்க. இப்படி ஒரு புறம் இருக்க, மற்றொரு புறமும் வந்து அரசியலுக்கு வரும் நேரத்தில் எதற்காக இந்த மாதிரி வந்து வில்லன் கதாபாத்திரத்தில் நடிக்கணும்னு வந்து சில ரசிகர்களும் வந்து கேள்வி எழுப்பிட்டும் வராங்க. படத்தில் வரும் இடைவெளி காட்சி, அதன் பின்னர் விஜயோட ட்ரேட்மார்க்கிங் வசனமான I am வெயிட்டிங்னு வரும் வசனம், இது எல்லாமே வந்து தேட்டர்களில் விஜய் ரசிகர்கள் வந்து சீட்டில் அமர்ந்து பார்க்கலன்னே வந்து சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து கொண்டாடிட்டும் வராங்க இந்த படத்தை. படம் வந்து மூன்று மணி நேரம் ஓடினாலும் வந்து வேகமான திரைக்கதையினால ரசிகர்களுக்கு போர் அடிக்கலனே வந்து சொல்லலாம். குறிப்பாக படத்தோட கடைசி நாற்பது நிமிஷம் வந்து அனைத்தையுமே வந்து மறக்கடிக்க செஞ்சிடுது. படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து முதல் நாளே வந்து கிட்டத்தட்ட ஏழாயிரம் ஸ்க்ரீன்களில் உலகம் முழுவதும் வந்து ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாமல் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து ஆயிரத்தி நூறு திரையரங்குகளில் படம் வந்து சோலோவாக ரிலீஸ் செய்யப்பட்டிருக்கு. நாற்பதுக்கும் மேற்பட்ட வெளிநாடுகளில் வந்து இந்த படம் ரிலீஸ் ஆனது. இப்படிப்பட்ட நிலையில் முதல் நாளில் வந்து இந்த படம் நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி முப்பத்தி ரெண்டு கோடியை வந்து வசூல் செய்ததாக படக்குழுவினரை வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருந்தாங்க. அதை அடுத்து இரண்டாவது நாளான வெள்ளிக்கிழமை வந்து விடுமுறை நாள் இல்லாத நாளாக வந்து படத்தோட வசூல் வந்து சிறிது குறைந்தது. அதன்படி வந்து இந்தியாவில் மட்டும் ரெண்டாவது நாள் வந்து முப்பது கோடியை வந்து வசூல் செஞ்சது. உலகம் முழுவதிலும் வந்து எப்படியும் வந்து நூறு கோடி வசூல் செய்திருப்பதாக கணிக்கப்படுது.
அதனைத் தொடர்ந்து நேற்று சனிக்கிழமை வந்து விடுமுறை நாட்கள்ன்றதுனாலும் விநாயகர் சதுர்த்தின்றதுனால வந்து படத்தோட வசூல் வந்து மீண்டும் வந்து அதிகரிக்க தொடங்கியது. அதன்படி நேற்று சனிக்கிழமை விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வந்து உள்நாட்டில் மட்டும் இந்தியாவில் மட்டும் வந்து முப்பத்தி மூணு கோடி வந்து வசூல் செஞ்சிருக்கு. அதில் வந்து தமிழ்நாட்டில் வந்து இருபத்தி ஒம்பது புள்ளி ஒரு கோடியும், தெலுங்கு வெர்ஷனில் வந்து ஆந்திரா தெலுங்குல வந்து ஒன்று புள்ளி எழுபத்தஞ்சு கோடியும், வட மாநிலங்களில் ரெண்டு புள்ளி பதினஞ்சு கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. இதன் மூலமாக வந்து மூன்றாவது நாளில் கோட் திரைப்படம் வந்து இந்தியாவில் மட்டும் வந்து சுமார் நூறு கோடியை வந்து கடந்து வசூல் செஞ்சிருக்கு மூன்று நாட்களில். ஆக மொத்தம் வந்து படம் மொத்தம் மூன்று நாட்களில் இந்தியாவில் மட்டும் வந்து நூற்றி இருபது கோடிக்கு மேலே வந்து வசூல் செஞ்சிருக்கு. அப்படி பார்க்கும்பொழுது முதல் நாளில் வந்து ஐம்பத்தி நாலு கோடியும் இந்தியா முழுக்க, ரெண்டாவது நாள் வந்து இந்தியா முழுக்க சுமார் வந்து முப்பது கோடியும், மூன்றாவது நாட்களில் வந்து இந்தியா முழுவதும் வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூணு கோடியும் வசூல் செஞ்சிருக்கு. இந்த முப்பத்தி மூணு கோடியில் வந்து கேரளாவோட வசூல் வந்து சேர்க்கப்படலை. அப்படி கேரளாவோட வசூலும் வந்து சேர்க்கப்படும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்து கோடியை வந்து மூணாவது நாளில் வசூல் செஞ்சிருக்கு. மொத்தமாக இந்தியாவில் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி இருபது கோடி வரைக்கும் வந்து வசூல் செஞ்சிருக்கு. உலகம் முழுக்கும் வந்து பார்க்கும் பொழுது படம் மூன்று நாட்களில் எப்படியும் வந்து இரநூத்தி எண்பது கோடியிலிருந்து முந்நூறு கோடி ரூபாய் வரைக்கும் வசூல் செய்திருப்பதாக வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்களும் வந்து கணித்திருக்காங்க. எப்படியும் வந்து அதிகாரப்பூர்வமான தகவல் வெளிவரும்னு வந்து பலரும் வந்து காத்து கொண்டிருக்காங்க. ஆக மொத்தத்தில் படக்குழுவினர் எதிர்பார்த்தது போலே வந்து முதல் நான்கு ஐந்து நாட்களில் போட்ட பணத்தை வந்து எடுத்து விடலாம்னு வந்து எப்படி கணித்தார்களோ அதே போல் வந்து ஐந்து நாட்களில் எப்படியும் வந்து நானூறு கோடியை வந்து வசூல் செஞ்சுருவாங்க. போட்ட காசை வந்து ஐந்து நாட்களை வந்து எடுத்துருவாங்கன்னு வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் வட்டாரங்களும் கணிக்கப்படுது. மேலும் இது போன்ற தமிழ் சினிமா தொடர்பான சுவாரஸ்யமான தகவல்களுக்கு ஆர்என் தமிழ் சினி கலாட்டா யூடியூப் சேனலை பார்க்கவும். நன்றி, வணக்கம்.